நம பார்வதீபதயே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும், சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும், திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். பணம் மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச அந்த சொத்தெல்லாம் காப்பாற்றி அதை எப்படியாவது சேமித்து வைக்கணும். அப்போ தான் எதிர்காலத்துக்கு நமக்கு பயன்படும். இப்படி பணத்தை சேமித்து வைக்கும்போது நம்முடைய வளர்ச்சியை கண்டு பொறாமப்பட்டோம், அந்த பணத்தை அபகரிக்கிறதுக்காகவும் நிறைய பேர் நம்மளை தாக்கக்கூடும். அப்போது இந்த உலகத்தில் நாம் தனிச்சிருந்து என்ன பண்ண முடியும்? 4 பேரோட ஆதரவு நமக்கு வேணும். அப்போ தான் இந்த செல்வத்தெல்லாம் காப்பாற்றி அடுத்த நிலைக்கு கொண்டு போய் நம்முடைய சந்ததியினருக்கும் கொண்டு சேர்க்க முடியும். நாமளும் வாழ்கிற காலத்தில் இதையெல்லாம் அனுபவித்து இன்பமாக இருக்க முடியும். இதுக்கெல்லாம் ஊரில் மக்களோட ஆதரவு மட்டும் இருந்தால் போதுமா? அரசாங்கத்தோடையும் ஒத்து போகணும். அரசாங்கத்தின் ஆதரவு இல்லைன்னா எவ்வளவு பேர் துணையாக இருந்தாலும் நம்மளால் செயல்படவே முடியாத ஒரு சூழல் உண்டாயிரும். இதுக்கெல்லாம் முக்கியமாக அறிவு வேணும். அறிவு இருந்தால் தான் இதையெல்லாம் நாம் நம்முடைய வாழ்க்கையில் அடைந்து அதை அனுபவிக்க முடியும். பணத்தை சம்பாதிச்சா மட்டும் போதுமா? அதை பூதம் காத்த மாதிரி காத்து யாருக்கு என்ன பயன்? கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மால் ஆன உதவியை செய்யணும். சரி, இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மால் ஆன உதவியை செய்யணும். அப்படி செய்யணும்னு நினச்சி நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுக்கும்போது சுற்றி இருக்கவங்கெல்லாம் நம்மக்கிட்ட வந்து என்ன சொல்கிறாங்க, கொடுக்கலாம்ப்பா, தனக்கு போக தான் தானம், உனக்குன்னு கொஞ்சத்தை சேர்த்து வச்சுக்கோ அப்படின்னு நமக்கே தோணாட்டா கூட அவங்க அப்படி தோணும்படியாக நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. ஒரு வகையில் பார்க்கும்போது உலகியல்ல இது ஏற்புடையதாக இருந்தாலும் இந்த உலகத்துக்கு நாம் வரும்போது எதையாவது எடுத்துகிட்டு வந்தோமா, இல்லை போகும்போது தான் எதையாவது எடுத்துகிட்டு போக முடியுமா? நடுவில் கிடைச்ச இந்த செல்வமெல்லாம் இறைவன் நமக்கு கொடுத்தது. அப்போது கஷ்டப்படுறவங்களுக்கு வாரி கொடுக்கறதுனால எந்த குறையும் நமக்கு வர போகிறதில்ல. வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாதுங்கிற எண்ணத்தோட தங்கிட்ட இருக்கிற செல்வத்தை தேவை அறிஞ்சு கொடுக்கக்கூடிய தாராளமான மனசுள்ள வாரி வழங்கும் வள்ளல்களுக்கு இந்த செல்வமெல்லாம் ஒரு துரும்பு. அட கடவுள் கொடுப்பாரியா, நம்மக்கிட்ட அறிவு இருக்குது, திறமை இருக்குது, உழைப்பு இருக்குது, எல்லாத்துக்கும் மேலே கடவுளுடைய அருள் இருக்குது, கொடுப்போம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும், நம்ம கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தனக்குன்னு வேணுங்கிற எண்ணமெல்லாம் மனசில் இல்லாமல் வாரி வழங்குவாங்க. அடுத்தது, எப்படியாவது இந்த உயிரை காப்பாற்றிக்கணுமே, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா பணம் இருந்தால் 4 பேர் துணையாக இருப்பாங்க, பணத்தெல்லாம் கொடுத்துட்டோம், எதிரி வந்துட்டா என்ன பண்ணுறது அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. நல்ல மனசுலையும் உடல்லையும் வலு உள்ள ஒரு வீரன் எவ்வளோ பேர் வந்தாலும் சமாளிப்போம். நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை, நம்ம பக்கம் நியாயம் இருக்குது, போட்டின்னு வந்துட்டுன்னா ரெண்டில் ஒன்று பாத்திர வேண்டியதுதான், ஊரோட ஒத்து வாழணும் தான். ஆனால் தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு நம்ம சொல்கிறத புரியாமல் எதிர்த்து வராங்கன்னா எவ்வளோ பேர் வந்தா என்ன? சாவு வாழ்க்கையில் ஒரு தடவை தான் வரப்போகுது. வீரன் ஒரு தடவை தான் சாகுறான், ஆனால் கோழை தினம் தினம் செத்து செத்து பிழைக்கிறான் அப்படின்னு துணிஞ்ச ஒரு வீரனுக்கு எதிரியோட பெரும் படை கூட ஒரு துரும்பு தான். சரி, இப்போ ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு யாராவது ஒருத்தரை பார்த்து அவங்க கையில் காலில் விழுந்து, அவன் அதுக்கு தகுதியானவனாகவே இருக்க மாட்டான், அவனே ஒரு ஈனப்பிறவியாக இருப்பான். எப்படியாவது அவன் காலில் போய் விழுந்து, ஐயா சாமி நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், இந்த பிரச்சனையில் உங்களை விட்டால் எனக்கு வேறு கதியே இல்லை அப்படின்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் யாருக்கிட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. நமக்கு துணையாக இறைவன் இருக்கும்போது இந்த மாதிரி அற்பர்கள்ட்டெல்லாம் போய் கெஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. உயிரே போகும் நிலை வந்தால் கூட திருவருள் துணை இருக்கு, நம்மை எப்படியாவது வாழணுங்கிறதுக்காக கண்டவங்கிட்டையும் போய் நிற்கக்கூடாதுங்கிற உறுதிப்பாடை மனசில் வச்சுக்குவாங்க. அடுத்து இந்த உலக செல்வம் எல்லாம் நிலை இல்லாது, இதனால நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பங்கள்லாம் எவ்வளோ நேரம் இருக்கும். ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்றோம், நாக்கு நுனியில் இருக்கும்போது தான் அது சுவை. உள்நாக்குக்கு போயிட்டுனா சுவை தெரியாது, கழுத்து கீழே இறங்கிட்டுனா அதுக்கு அர்த்தமே வேறு. இப்படித்தான் உலகத்தில் கிடைக்கக்கூடிய எல்லா இன்பங்களும் கொஞ்ச நேரம் இருக்கும், போயிடும். அப்புறம் அதனால இன்பத்தை விட இன்பம் போல தோன்றி பெரும் துன்பமே நமக்கு விளையும். இதை பற்றி நிறைய பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன். இப்படி உலக இன்பங்களெல்லாம் வெறுத்தவங்களுக்கு இந்த பெண், பொன், நிலம் இதனால கிடைக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் ஒரு பொருட்டே இல்லை. அதெல்லாம் எதிர்த்தாப்புல எவ்வளோ இருந்தாலும் அவங்க அதெல்லாம் ஒரு விஷயமாவே கருத மாட்டாங்க. அட போப்பா, இதுலெல்லாம் ஒன்றும் இல்லை, மேலான இறைவனுடைய முக்தி இன்பம் இருக்கு, அதுதான் நிலையானது அப்படிங்கிற உறுதியை மனசுல வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அடுத்து எவ்வளவுதான் எல்லாத்தையும் வெறுத்தாலும் எல்லாரும் அரசனுக்கு கட்டுப்பட்டவங்க தானே, அதனால சட்டத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கணுங்கிறது ஒரு வகையில் சரிதான். இருந்தாலும் தவறான ஒரு ஆட்சி நடக்கும்போது நாமளும் அதுக்கு பணிஞ்சு போவோம், ஒத்து போவோம், அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டு நாமளும் தவறான வழியில் போவோம்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. ராஜாவாகவே இருந்தாலும் சரி, ராஜாக்கெல்லாம் ராஜா மகாராஜா சிவபெருமானுக்கு அடிமைனா, அதனால உங்களெல்லாம் ஒரு பொருட்டாவே கருத வேண்டியதில்லைன்னு சொல்லி அரசாங்கத்தால் நமக்கு ஏதாவது துன்பம் வந்துருமோ, ஏதாவது இடைஞ்சல் பண்ணிடுவாங்களோ, அதனால் அவங்கள எப்படியாவது காக்கா பிடிச்சி காரியத்தை சாதிக்கணும், காலத்தை ஓட்டணுங்கிறதெல்லாம் பற்றி நினைக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அரசனே ஆனாலும் ஒரு துரும்பு தான். சரி, இதெல்லாம் வெறுத்துட்டு இறைவனை போய் அடையணும்னா நல்ல பக்தி பாடல்களை படிக்கணும். ஏற்கனவே நம்முடைய அருளாளர்கள் செய்த திருமுறைகளெல்லாம் படிக்கணும், சித்தாந்த சாத்திரத்தை படிக்கணும், திருவாவடுதுறை ஆதீனத்து பண்டார சாத்திரங்களை படிக்கணும். இதுக்கெல்லாம் தமிழ் புலமை வேணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு எல்லாம் யோசிக்க வேண்டியதில்லை.
சரஸ்வதி தேவியினுடைய அருள் மட்டும் நமக்கு முழுமையாக கிடைச்சிட்டுன்னா இதெல்லாம் இறைவனே உள்ள இருந்து நமக்கு உணர்த்துவார். நாம் அதுக்கான முயற்சியை எடுக்கணும். சும்மாவே உட்கார்ந்துருந்தா எல்லாம் நமக்கு புரியாது. அதுக்கான முயற்சியை நாம் எடுக்கும்போது திருவருள் அதை கூட்டு வச்சு அதுக்கு தேவையான ஆட்களெல்லாம் நம்மளோட கொண்டு வந்து சேர்த்து நம்ம அதை படித்து நல்லா உள்வாங்கி அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிலை இறை அருளால் நமக்கு நல்லாவே கிடைக்கும். சரி, இதெல்லாம் கேட்கறதுக்கு வேணால் நல்லா இருக்கும், இதெல்லாம் வாழ்க்கையில் சாத்தியமா? நிச்சயமாக கிடையாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய உதாரணமாக ஒருத்தர் திகழ்ந்திருக்கார். அவர் யாருன்னு கேட்டால் நம்முடைய சமயாச்சாரியார்களில் ஒருவரான அப்பர் பெருமான்.
அவர் தன்னுடைய தந்தை புகழனார், தாய் மாதினியார் இருவரும் திருவடி அடைந்ததுக்கு அப்புறம் இந்த உலகின் நிலையாமையை உணர்ந்து தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் ஒரு பொருட்டாக கருதாம அதை எல்லோருக்கும் வாரி வழங்கினார்.
குளங்கள் அமைத்தாரு, உணவு சாலைகளை ஏற்படுத்தி எல்லாருக்கும் பசியார உணவு கொடுத்தாரு. இன்னும் என்னென்ன நல்ல காரியங்கள் உண்டோ எல்லாத்தையும் பண்ணார். சரி, நம்ம அப்பா இருந்தார், சொத்து சேர்த்து வச்சிருந்தாரு, நம்ம காலத்தில் அதெல்லாம் அழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னெலாம் நினைக்கல. அப்படியே எல்லாருக்கும் தாங்கிட்ட இருக்கிறத மறைக்காம கொடுத்தாரு. அதுக்கப்புறம் விதிவசத்தால் அவர் சமண சமயத்தை சார்ந்து இருந்தார். இப்போ இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டு சூலை நோய் கொடுக்கப்பட்டு சைவ சமயத்துக்கு வந்துட்டார். வரும்போது சமணர்கள்லாம் இவருக்கு எதிராக பெரிய கூட்டமாக கூடி இவரை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு திட்டம் போட்டு என்னென்னமோ பண்ணி பார்த்தாங்க. ஐயோ, இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கே, இவங்க முன்னாடிலாம் நம்மளால் செயல்பட முடியுமா அப்படின்னு எல்லாம் அவர் நினைக்கல. இறைவனுடைய அருள் என்கிட்ட இருக்கு, எவ்வளோ பேராக இருந்தாலும் என் பக்கம் நியாயம் இருக்கு, நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலை, எவ்வளோ பேர் வந்தாலும் சமாளிக்கலாங்கிற அந்த மன உறுதியோடு இருந்தார். சரி, இவ்வளோ பெரிய கூட்டம் வந்துட்டு எப்படியாவது அதில் இருக்கவங்ககிட்ட ஒன்று ரெண்டு பேர் தெரிஞ்சவங்ககிட்ட போய், இல்லை அந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியவங்ககிட்ட போய் எனக்கு உதவி பண்ணுங்க, எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு எல்லாம் இருக்கணும்னு நினச்சாரா? இல்லை இல்லை, யாரும் எனக்கு வேண்டியதில்லை. அவரை கல்லை கட்டி கடலில் போட்ட போது கூட அங்கே இருக்கவங்ககிட்ட ஐயோ என்னை காப்பாத்துங்கன்னு அவர் புலம்பலை. நெல்லு நீழ்வயல் நீலக்குடியரன் நல்ல நாமம் நவிற்றி உய்ந்தேன் நன்றேன்னு பாடுறார். கடல்ல போட்ட போது
கற்றுணை பூட்டியோர் கடலிற் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே
சொல்லி இறைவனுடைய அந்த அஞ்சலத்தை சொல்லி தான் அவர் கரையேறி வந்தாரே ஒழிய அங்கே இருக்கவங்ககிட்டெல்லாம் உதவி கேட்கல. அடுத்தது, அவர் திருப்புகலூரில் தங்கி இருந்த காலத்தில் தினமும் உழவாரப்படை கொண்டு அந்த கோயிலில் திருத்தொண்டு செஞ்சு வரும்போது அவருடைய நிலையை நமக்கெல்லாம் புரிய வைப்பதற்காக இறைவன் பொன்னையும் மணியையும் அங்கே குவிச்சு வச்சாராம். கோயிலில் உழவாரப்பணி செய்துட்டு வந்த நாவுக்கரசு பெருமான் அதை பார்த்து, அடடா வைரம், இது மாணிக்கம், இது ரத்தனம், தங்கம் அப்படின்லாம் நினைக்கல. என்னது இது கோயிலில் நடப்பாதையில் குப்பையும் கூலமாக கிடக்கு அப்படின்னு சொல்லி உழவாரப்படையால் அதை செதுக்கி அதையெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய குளத்தில் தூக்கி எறிந்தார்னு நம்ம பெரிய புராணத்தில் பார்க்குறோம். அதே போல் அரம்பையர்கள் அவர் முன்னாடி வந்து ஆடும்போது இறைவனுடைய பேரருளுக்கு ஆட்பட்டவன் நான், உங்களைப் போல இந்த சிற்றின்பத்தை கொடுக்கக்கூடியவர்களுக்கு முன்னாலெல்லாம் நான் அடங்கி போக மாட்டேன், எல்லாரும் விலகி போங்கன்னு சொன்னார்
அப்படிங்கிறதையும் பெரிய புராணத்தில் சேக்கிழார் பெருமான் நமக்கு தெளிவாக காட்டுகிறார்.
அப்புறம் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ராஜா கட்டுப்பட்டவன் தானே. இப்போ சமணர்கள்லாம் போய் பல்லவ ராஜாட்ட சொல்லி அவர் வந்து இது போல வைத்த வலின்னு சொல்லி ஏமாத்திட்டு சைவ சமயத்தில் போயிருக்காரு, எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா எல்லாருமே சைவர்களாக மாறிடுவாங்க, நம்ம மதமே அழிஞ்சு போயிடும் அப்படின்னு துர்போதனைகளை செஞ்ச உடனே அவங்க பேச்சை கேட்டு ராஜா அவரை கூட்டிட்டு வான்னு சொல்லி ஆள் அனுப்பும்போது நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் சொன்னார். நான் சிவபெருமானுக்கு அடியாரா இருக்கேன், உலகையே ஆளும் சக்கரவர்த்திக்கு மகனாக இருக்கேன், அதனால இந்த ராஜாவுடைய ஆணை என்னை கட்டுப்படுத்தாதுன்னு சொன்னார்னா இதை விட பெரிய வீரம் வேற என்ன இருக்க முடியும்? அடுத்தது இறைவனை அடையணுங்கிற நோக்கம் வந்துட்டுன்னா அவனை பாடி பரவி பணியணும். திருமுறை பாடல்கள்ல ரொம்ப சிறப்பாக திகழக்கூடியது தாண்டகம். அதை பாடுறது ரொம்ப கஷ்டம். வேறு யாரும் எடுத்து ஆளாத ஒரு தமிழ் செய்யுள் வகையை ரொம்ப சாதாரணமாக கையாண்டார். ஏன்னா சரஸ்வதி தேவியினுடைய அருள் பரிபூர்ணமாக இருந்ததுனால அந்த தாண்டகத்தை ஒரு திருமுறை முழுக்க ஆறாம் திருமுறையா பாடி தாண்டக வேந்தர்னு புகழ் பெற்றார்னு சொன்னா இதை விட பெரிய சாட்சி வேற என்ன வேணும்? இப்போ இறைவனுடைய அருள் நமக்கு முழுமையாக கிடைச்சிட்டுன்னா இந்த உலகத்துல யாரையும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதைத்தான் தாராளமாக கொடுக்கும் தியாகிகள் தமக்கு நற்பொருள் துரும்பு, தன்னுயிரை எண்ணாத சூரனுக்கு எதிராளி தளமெல்லாம் ஒரு துரும்பு, பேரான பெரியருக்கு அற்பரது கையினில் பிரயோஜனம் துரும்பு, பெரிதான மோட்ச சிந்தனை உள்ளவர்க்கெல்லாம் பெண் போகம் ஒரு துரும்பு, தீராத சகலமும் வெறுத்த துறவிக்கு விரல் சேர் வேந்தன் ஒரு துரும்பு, செய்ய கலை நாமகள் கடாட்சமுள்ளோர்க்கெல்லாம் செந்தமிழ் கவி துரும்பாம், வாராரும் மணிகொள் முலை வள்ளி தெய்வானையை மணம் புணரும் வடிவேலா மயிலேறி விளையாடு குகனே புல்வயல் நீடு மலைமேவு குமரேசனேன்னு குருபாததாசர் குமரேச சதகத்தில் நமக்கு இதை அருளி செய்கிறார்.
அதனால புல்வயல் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலில் எழுந்தருளி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் மட்டும் நமக்கு கிடைச்சிட்டுன்னா மேலே சொன்ன எல்லாமே ஒரு துரும்பு தான்.
இந்த உலகத்தில் எதுக்காகவும் யாருக்கிட்டையும் போய் கெஞ்சிக்கிட்டு இருக்க வேண்டாம், எதை நினைச்சும் கவலைப்பட வேண்டாம், யாரையும் பார்த்து பயந்து யாருக்கிட்டேயோ போய் அடைக்கலமாக வேண்டாம். உதாரணமாக பார்த்த அப்பர் பெருமான் சொன்னது போல இன்பமே என்னாலும் துன்பம் இல்லைன்னு இந்த உலகத்தில் வாழும்போது இறைவனுடைய அருளால் சகல செல்வங்களையும் பெற்று ஒரு நிறைவான வாழ்க்கையும் மறுமையில் முக்தி இன்பமும் கிடைப்பது முக்காலும் உறுதி. அதற்கு திருவருளும் குருவருளும் நமக்கு துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா.